ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், டி.ராஜேந்தர் இயக்கிய பத்து தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் டி.ராஜேந்தர் இயக்கிய பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்றிருக்கின்றன. இப்பொழுது டி.ராஜேந்தர் இயக்கிய தோல்வி படங்களினுடைய பட்டியலை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது நூறு நாட்கள் ஓடாத படங்களை மட்டும் இப்பொழுது நாம் இந்த பட்டியலில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வசந்த அழைப்புகள் அறுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நெஞ்சில் ஒரு ராகம் ஐம்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ராகம் தேடும் பல்லவி எண்பது நாட்கள் வரை ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் சாந்தி எனது சாந்தி எழுபத்தைந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ஒரு வசந்த கீதம் எழுபத்தைந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தாய் தங்கை பாசம் எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் மோனிசா என் மோனாலிசா அறுபது நாட்கள் வரை ஓடியது. இரண்டாயிரத்தி ஒன்றில் சொன்னால்தான் காதலா அறுபது நாட்கள் ஓடியது. இரண்டாயிரத்தி இரண்டில் காதல் அழிவதில்லை எழுபது நாட்கள் ஓடியது. இரண்டாயிரத்தி ஏழில் வீராசாமி ஐம்பது நாட்கள் ஓடியது. இந்த பத்து படங்களும் டி.ராஜேந்தர் இயக்கி நூறு நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். டி.ராஜேந்தர் இயக்கிய பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. ஆனால் அவர் இயக்கிய பல படங்களும் எழுபது நாட்களுக்கு மேலேயே ஓடியுள்ளன. ஒன்றிரண்டு படங்கள் தான் குறைவான நாட்கள் ஓடியிருக்கின்றன. எனினும் ஐம்பது நாட்களுக்கு கீழே எந்த படமும் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓரளவு எல்லாமே நஷ்டத்தை கொடுக்காத லாபத்தை கொடுத்த படங்கள் தான் என்று நன்றாக சொல்லலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.